பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி இரண்டில் பனிரெண்டாம் கணக்கு பார்க்கலாம். சக்சஸ் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்களில் எல்லா எஸ்களும் ஒன்றாக வரும் வகையில் எத்தனை வழிகளில் வரிசைப்படுத்தலாம் என கொடுக்கப்பட்டுள்ளது. சக்சஸ் என்ற வார்த்தையில் இருக்கக்கூடிய எழுத்துக்களின் எண்ணிக்கை மொத்தம் ஏழு. இதில் எஸ் எல்லாம் சேர்த்து ஒரே எழுத்தாக வச்சுக்க சொல்லி கொடுத்துருக்கு. எல்லா எஸ்களும் ஒன்றாக வரும் வகையில். அப்போ அனைத்து மூன்று எஸ்களும் சேர்ந்து மூன்று மூன்று எஸ்ஸும் சேர்ந்து ஒரே எழுத்தாக நம்ம கொள்கிறோம். அப்போ மூன்று எழுத்தும் சே எஸ்ஸும் சேர்ந்து ஒரே எழுத்துங்கிறப்ப ஏழு எழுத்துக்கள் நமக்கு எத்தனை எழுத்தாக மாற்றப்படுது? எஸ்ஸு யு சி இ அப்படிங்கிற நான்கு எழுத்துக்களாக மாற்றப்படுது. இப்போ எஸ்ஸோட சேர்த்து எடுக்கிறோம்னா மொத்தம் இருக்கக்கூடிய மொத்த வழிகளின் எண்ணிக்கையை கணக்கிடுறப்ப மூன்று எஸ்ஸும் சேர்ந்து ஒரே எழுத்து, மீதம் இருக்கக்கூடிய எழுத்துக்கள்னு பார்க்குறப்ப யூ ஒன்று இருக்குது, யூ ஒரு முறை, யூ சி இரண்டு சீக்கள் இருக்குது, ஒரு இ இருக்குது. அப்போ மொத்தம் ஐந்து வார்த்தை ஐந்து எழுத்துக்கள் உள்ளதாக நம்ம எடுத்துக்கலாம். எனவே மொத்த வழிகள் கணக்கிடுறப்ப தேற்றம் நாலு புள்ளி நாலை பயன்படுத்திட்டு என் ஃபேக்டோரியல் பை ரிப்பிட்டேஷனை கீழே எழுதிப்போம். மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை மேலே எழுதிப்போம். எண்ணுக்கு பதிலாக P one P two P three etcetera P N ஃபேக்டோரியலுங்கிறதுல repeated letters. மொத்த வழிகளின் எண்ணிக்கை ஏழு எழுத்துக்களில் மூன்று எஸ்ஸும் சேர்ந்து ஒரே எஸ்ஸாக வைக்கிறதுனால ஐந்து எழுத்தாக நமக்கு மாறிடுது. எனவே ஐந்து ஃபேக்டோரியல் கொடுக்குறோம். பை டினாமினேட்டரில் ரிப்பீட்டட் லெட்டர்ஸ்னு பார்க்குறப்ப முதல் எழுத்து எஸ் இருக்குது. எஸ் ஆனது மூன்று முறை வந்தது அப்படின்னாலும் மூன்று எஸ்களும் சேர்ந்து ஒரே எஸ்ஸாக நம்ம எடுக்கிறப்ப ஒரே ஒரு S one factorial by U என்ற எழுத்தானது ஒரே ஒரு முறை தான் இருக்குது, பை பெருக்கல் ஒன் ஃபேக்டோரியல். சி என்ற எழுத்தானது இரண்டு முறை அமைந்துள்ளது, இரண்டு ஃபேக்டோரியல் கொடுக்குறோம். இ என்ற எழுத்தானதும் ஒரே ஒரு முறை அமைந்துள்ளது, எனவே ஒன்று ஃபேக்டோரியல்னு கொடுத்துடலாம். இதை சுருக்கலாம். ஐந்து ஃபேக்டோரியல் என்பதை ஐந்து பெருக்கல் நாலு பெருக்கல் மூன்று பெருக்கல் இரண்டு பெருக்கல் ஒன்றுன்னு எழுதிடலாம். பை டினாமினேட்டரை பொறுத்தவரை ஒன்றால் பெருக்கிறப்ப அதே மதிப்புகள் தான். இரண்டு ஃபேக்டோரியலை மட்டும் எப்படி எழுதிக்கலாம்னா இரண்டு பெருக்கல் ஒன்று, ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று கேன்சல் ஆக மீதம் இருக்கக்கூடிய மூன்று எண்களானது ஐந்து பெருக்கல் நாலு பெருக்கல் மூன்று, ஐநான்கு இருபது, இருபது பெருக்கல் மூன்று அறுபது ஆகும். Thank you.